எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான். எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் அடைக்கக்கூடாது. ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டோட நைட்டாக ஜெயிலுக்கு கூட்டு போய் உள்ளே போகிறாங்க. எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும், பத்து மாதிரி இருக்கிற மாதிரி இருட்டாக இருட்டு போவேன். கைதிங்கள்லாம் அங்கங்கே அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, ஒருத்தங்க பாடிட்டு இருப்பாங்க, ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரே சவுண்டு. மத்திய சிறை கடைசி பிளாக், நைன்த்து பிளாக். அங்கே யாரை அடைச்சி வச்சுட்டாங்கன்னா அந்த தொழுநோய் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க. ஏன்னா பஞ்சு, இந்த ரத்தம் எல்லாம் சீ எல்லாம் செவுத்துல இருக்குது. அவன் வரிசையாக பத்து பதினோரு ரூம்ஸ். அதில் ஒரு தாராளமாக படுக்கிறதுனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படுக்கலாம். ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படுத்திருக்காங்க.
படுத்திருக்காங்க. ஆ.
எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போனேன். போன உடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கா கையை. யாருன்னு பார்த்தா வீரமணி.
ஓ,
தம்பி தம்பி முழிச்சார். என்ன சாரிண்ணா சாரிண்ணா, நீங்கள் ஆமாம் தம்பி வா வா வான்னு கூப்பிட்டாரு. அந்த சென்னை சிறைச்சாலை மொத்த பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்காப்ல. அந்த சூப்பரண்ட் வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்டில் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ வந்து என்விஎன் சோமுன்னு நம்ம திமுகவில் அவர் எதிர்த்து நின்று என்வி நடராஜன் என்வி நடராஜன் அவர் எதிர்த்து நின்று ஜெயிச்சிட்டாரு.
நடராஜனுடைய சன். ஆ, தெரியும். ஆ.
அதில் அவருக்கு கோவம். அது மிஸ்ஸா கைதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும். ஒரு ஒரு கைதிக்கும் ஃபேன் போட்டு கொடுக்கணும், பெட்டு கொடுக்கணும், கொசுவரை கொடுக்கணும், பேஸ்ட்டு கொடுக்கணும், ப்ரஷ்ஷு கொடுக்கணும், எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆனால் எந்த வசதியும் கிடையாது. ஒன்பது பேர் வரிசையாக படுக்க வச்சிருக்காங்க. யூரினுக்கு ஒரு பானை, குடிநீருக்கு ஒரு பானை பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி அது சில நேரத்தில் யூரின் பாஸ் ஆகி ஃபுல்லாகி வழியும் கீழே.
ம். ஏப்பா.
ஏன்னா ஒன்பது பேர் படுத்துருக்கோமே, ஒன்பது பேர் யூரின் போனதுனால என்ன வருது? டாய்லெட்லாம் காலையில் தான் எழுந்துச்சு போகணும். ரெண்டு மூணு டாய்லெட்டாக இருக்கும். அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க.
ம்.
அதுக்குள்ளே அந்த நூறு பேரும் போயிடணும். அந்த மாதிரிலாம் கொடுமை இருந்துச்சு.